நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear பார்க்க போகிறேன். டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறு மணி கொடுத்ததும் அதே மாதிரி எட்டு மணி கொடுத்ததும் ஒரு செம வின்னிங்க. இதில் என்ன நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ரெண்டு அஞ்சு, அதாவது நானூற்றி இருபத்தஞ்சு காலையில் கொடுத்தது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு ஆறுநூற்றி அறுபத்தி நாலு. சரிங்களா? அதாவது நம்ம சொன்ன நாலு நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் வரும்னு அதே சொல்ல வந்துருச்சு பார்த்தீங்களா. அதே மாதிரி எட் எட்நூற்றி அஞ்சு நானூற்றி ஆறு. சரிங்களா? இதில் நம்ம கொடுத்த நம்பர் எப்படி மேட்சாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம என்ன கொடுத்தோம், ஏ போர்டு ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமாக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி வந்து இதில் வந்து நமக்கு நான் ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் நாலாம் நம்பர் இது ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு நினைத்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பர் அஞ்சாம் நம்பர் நாலு நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா. அதை தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. அதை தான் நம்ம சொன்னோம். ஏ போர்டு ஆறாம் நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா. நம்ம என்ன சொன்னோம், ஏ போர்டு ஆறாம் நம்பர் தான் வரணும். ஆறு மணி ரிசல்ட்டில் ஆறாம் நம்பர் தான் வரணும். வந்துச்சுங்களா ஆறாம் நம்பரு? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் நாலு நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது போக ஆறாம் நம்பரும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொல்லியிருந்தோம் ஆறு மணி எட்டு மணி ரிசல்ட்டில். அதுதான் நமக்கு இங்கே மேட்ச் ஆயிருக்கு. சரிங்க, ஒரு செம்ம வின்னிங் தான். நம்ம சொன்ன மாதிரியே ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் தான் மேட்ச் ஆயிருக்கு. நான் சொல்லி தான் கொடுத்தேன். ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. அதனால திரும்ப சொன்னால் நீங்கள் ஆல் போர்டில் போட்டிருந்தாலும் உங்களுக்கு ரெண்டு நம்பருமே வின்னிங் வந்திருக்கும். அதே மாதிரி இதில் நீங்கள் ஆல் போர்டு போட்டிருந்தாலும் அஞ்சாம் நம்பரும் நாலு நம்பர் ரெண்டு நம்பருமே வின்னிங் நம்பர். நான் எப்போ கொடுத்தாலும் உங்களுக்கு ரெண்டு நம்பர் வின்னிங் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருப்பேன். உங்களுக்கு கம்மியால் நீங்கள் ஆல் போர்டு போட்டிங்கன்னா ரெண்டு நம்பர் வின் ஆகிற மாதிரி தான் நமக்கு எப்பயுமே கொடுப்போம். ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்துருப்போம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த இந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் சுனாமி. இந்த சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அன்பும் ஆதரவும் தெரிவிச்சுங்க. உங்களால் முடிஞ்ச சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இல்லை உங்களோட ஃப்ரெண்டு யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஒரு நல்ல நோக்கத்துக்காக செய்யப்படுற ஒரு சேனல், கண்டிப்பாக அது கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி கொடுங்க. உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் காசு பணம் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இது இதனால் நிறைய குழந்தைங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற நல்ல நம்பிக்கையில் தான் நம்ம இதை ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த சப்போர்ட்டை நீங்களே கொஞ்சம் கொடுங்க. எனக்கு எதாவது சப்போர்ட் பண்ண நினைக்கிறவங்க கட்டாயமாக இந்த ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கொடுங்க. சரிங்களா? ஓகே, வாங்க. நம்ம இன்றைக்கி வந்து நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, அதாவது நமக்கு வந்து நாளைக்கு ஒரு மணி ஷோ ஒரு மணி ஷோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதன்கிழமை என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதே பார்ப்போம். ஏன்னா இதில் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பர் பேஸ்ட்டாகவே ஆடினாங்க. மூணு நம்பருமே வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி இருபத்தி அஞ்சு, மறுபடியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறுநூற்றி நாற்பத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலு, அதே மாதிரி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. அப்போ நாலாம் நம்பர் வந்து தொடர்ச்சியாக நம்ம கொடுத்தாங்க இன்றைக்கி. இது மாதிரி டெய்லி கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு ஓரளவுக்கு கெஸ் பண்ணி நம்ம கண்டிப்பாக கொடுத்துடலாம், இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து டோட்டலாகவே வேறு வேறு மாதிரி தான் ஆடினாங்க. பார்க்கலாம் எப்படி வருது. நம்ம நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. பட் அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் திரும்ப எனக்கு நாலு நம்பர் தான் கிடைக்கிது, யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு சி போர்டு நாலாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா ஆறுக்கு நாலு, நாலுக்கு ஆறு தான் திரும்ப கொடுப்பாங்க. கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாராவது போர்டு கட்டுறதா இருந்தால் இல்லை நாலு நம்பர் போர்டு கட்டுறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க கூட கண்டிப்பாக நாளைக்கு போர்டு கட்டுங்க. நாலு நம்பருக்கான சான்ஸ் அதிகபட்சமாக இருக்கும். குறைஞ்சபட்சமாகவும் அதிகபட்சமும் அதான் இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி மிஷின் சார்ட்டை கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கிங்க. மிஷின் சார்ட்டை கொஞ்சம் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அதையும் நீங்கள் வச்சு ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? நம்ம பழைய மாதிரி கொண்டு வரதுக்கு தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம எந்த பிடி பிடிச்சாலும் அது வேறு மாதிரி நழுவிட்டே போயிட்டுருக்கு. அதாவது ஒரு டக்குன்னு ஒரு இறுக்கமாக ஒரு பிடி பிடிச்சோம்னா அது அப்படியே நழுகாமல் வந்துச்சுன்னாக்கா கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து கொடுப்போம். ஏன்னா நம்ம கொடுக்குற நம்ம நம்ம நம்பர் எடுக்கிறோம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது கரெக்டாக வந்து நமக்கு மேட்ச் ஆகிட்டே வந்துச்சுன்னா நமக்கு ஈஸியாயிரும். ஆனால் நம்ம கொடுத்துட்டு அந்த நம்பர் கிடைக்காம போயிடுச்சுன்னா வம்பா போயிடும். அதனால தான் நம்ம வந்து இந்த மூணு நம்பர் கொடுக்குற வேலையை நிப்பாட்டிட்டோம். சரிங்களா? கண்டிப்பாக மூணு நம்பர் கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நீ கொஞ்சம் நாள் ஆகட்டும், வெயிட் பண்ணுங்கள். நானும் திரும்ப திரும்ப இந்த மாதம் ஒன்றாந்தேதி ஆரம்பிச்சிடலாம், அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி இந்த மூணு நம்பர் கொடுக்குறது ஆரம்பிச்சிடலாம்னு பிளான் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். பட் இருந்தாலும் அது நமக்கு கரெக்டாக ஒத்து வர மாட்டேங்குது. இல்லைன்னு டக்குன்னு நம்ம கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதுக்கெல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து கொடுக்கணும். இல்லைன்னா சொல்லவே கூடாது, கம்முன்னு விட்டுறணும். சரிங்களா? நீங்கள் எப்படி வச்சுட்டு போங்க, நம்ம கொடுக்குற ஆல் போர்டு மட்டும் வச்சுட்டு போங்கன்னு சொல்லி கொடுத்துடலாம். ஆனால் நம்ம கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கணும். அதுக்கு நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம அதை செய்யக்கூடாது. சரிங்களா? அந்த தான் நான் கணக்கு. அதனால தான் நம்ம வந்து அதை கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் சாஃப்ட்வேர்லாம் அப்டேட் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். கொடுக்க முடியாமல் நானும் உங்களுக்கு எவ்வளோ எஃபெக்ட் போட்டு கொண்டு வந்துட்டுருக்கேன். ஆனால் இருந்தாலும் அது நமக்கு ஒத்து வர மாட்டேங்குது. பார்க்கலாம் இது எப்படி வருதுங்கிறதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் அப்டேட் பண்ணுறதுக்கு நம்மளால் முடிஞ்ச முயற்சியை செஞ்சுக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக வருன்ற நம்பிக்கையோட. சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டு இதில் என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ போர்டு எனக்கு ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் தான் இருக்குது. ஏன் ஏழாம் நம்பர் வருதுன்னா உங்களுக்கு அஞ்சுக்கு ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு உங்கள் கணக்கில் ஏதாவது அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அது போக நீங்கள் இந்த மிஷின் சார்ட்டையும் கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி மிஷின் சார்ட் ஓரளவுக்கு மேட்ச் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டு நாளாகவே ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் மறுபடியும் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ எப்படி நம்ம இப்போ வந்து நம்ம என்ன சொன்னோன்னா நாலுக்கு ஆறு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருமோ அதே மாதிரி தான் இப்போ வந்து நம்ம அஞ்சாம் நம்பருக்கு நான் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. சரிங்க. ஏன்னா நீங்கள் ஏங்க இப்போ அஞ்சாம் நம்பருக்கு ஏங்க ஆறாம் நம்பர் கொடுக்குறேன்னா நம்ம ஆறாம் நம்பர் வந்து ஆறு மணி ஷோ வந்து நமக்கு ஒரு மணி ஷோலேருந்து எட்டு மணி ஷோ கணிச்சதுனால உங்களுக்கு அப்படி வராது. நம்ம வந்து ஒரு மணி ஷோலேருந்து தான் எட்டு மணி ஷோ கணிச்சோமே தவிர நம்ம ஆறு மணி டு ஆறு மணி கணிக்கவே இல்லை. அப்போ வந்து நமக்கு அந்த மாதிரி தான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கணிக்க முடியும். சரிங்களா? அதாவது எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி தான் இப்போ இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் டேரெக்டான ஒரு மெத்தடு இல்லையா? இப்போ அஞ்சு டு ஏழுங்கிறது ஒரே மாதிரியான மெத்தடு. அதே மாதிரி ஆறு டு அஞ்சுங்கிறது ஒரு மாதிரி மெத்தடெல்லாம் இல்லை. அது எட்டு மணி டு எட்டு மணி மெத்தடு. சரிங்களா? அப்போ அந்த மெத்தடை பயன்படுத்தும் போது நமக்கு இப்படி வராது, அது வேறு மாதிரி தான் காமிக்கும். சரிங்களா? அதெல்லாம் சொல்கிறேன். எப்போயுமே ட்ரூவாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி மெத்தடு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி மெத்தடு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதிகமாக வந்து இதுதான் அதிகமாக சஜஷன் பண்ணுறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு நாளைக்கு இப்போ அஞ்சாம் நம்பர் கிடச்சி அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் கிடைக்குதா? ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், அதாவது அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பரும் கொஞ்சம் இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். நாளைக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்குது. அஞ்சுக்கு ஒன்றுங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஏன்னா ஒன்றாம் நம்பர் நாளைக்கு ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆமாம், அப்படின்னா நாலு ஆறு அஞ்சு அப்படி வந்துருச்சு இல்லையா? அப்படி வைக்கும்போது ஒன்று ஏழு வைக்கணும், இல்லைன்னா அதை விட சின்ன நம்பர் ஒன்றாம் நம்பர் வைக்கணும். இந்த ரெண்டு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? ஏன்னா ஒன்றாம் நம்பர் பேஸ்டு எதுவுமே கிடைக்கல. இப்போ தான் ஒன்றாம் நம்பர் மறுபடியும் உள்ளே கொண்டு வருவாங்க. கொண்டு வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கு வருதா அப்படிங்கிறது நம்ம கணக்கில் ஒன்றாம் நம்பர் அடிக்கடி உள்ளே வர மாதிரி தெரிஞ்சுது. அதனால தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பர் செட் ஆகும் இல்லையா? அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் செட் ஆகும். ஆறாம் நம்பருக்கு சொல்லவே வேணாம், அதோட பவர் நம்பர் அதான். அப்படி செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கிறதுனால. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி எதுவும் கிடைக்குதா அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு பி போர்டு ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருது அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பராக தெரியுது. ரெண்டாம் நம்பர் வந்துச்சுன்னா பாருங்கன்னா உங்களுக்கு அது தெரியும் நினைக்கிறேன். நாலுக்கு ரெண்டு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாலுக்கு ரெண்டு உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். நாலுக்கு ரெண்டாம் நம்பரும் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆறுக்கு ரெண்டுன்னு வந்துச்சு இல்லையா? மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ஆறுன்னு வந்திருக்கு. ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வந்துருச்சு. அப்போது ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் வந்துருச்சு. அப்போ நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் வரும். சரிங்களா? அப்போது வரக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரி, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி எதுவும் உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு மெத்தடை பொறுத்தவரை இன்னொரு நம்பர் மூணாம் நம்பர் வந்தால் உங்களுக்கு நாலாம் நம்பர் வந்துருங்க அந்த இடத்துல. இல்லைன்னா உங்களுக்கு அது அதிகபட்சமாக மூணாம் நம்பருக்கான சான்ஸாக இருக்கும். ஒரு நம்பர் தள்ளியாவது மேட்ச் ஆயிரும். வந்தால் நாலாக வந்துடணும். இல்லை அப்படின்னா ஒரு நம்பருக்கு முன்னாடி நின்னா கூட உங்களுக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆயிரும். ஆறுக்கு மூணு ஆறுக்கு நாலு இந்த ரெண்டு மெத்தடு ஃபா ஃபாலோ பண்ணி பாருங்கள். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. நம்ம கொடுத்த வரைக்கும் நம்ம போட்ட வரைக்கும் உங்களுக்கு ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடைக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஒரு கணக்கு தான். அந்த கணக்கு இல்லாமலாம் இங்கே வந்து நம்பரே விழுகாது. அதனால் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு நம்பருக்கு ஒரு நம்பர் தொடர்பு இல்லாமல் வந்து விழுகவே விழுகாது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னொரு நம்பர் என்ன ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் திரும்ப வந்து ஆறுக்கு நாலு நாலுக்கு ஆறு. இப்போ எப்படி நான் சொல்கிறேன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதே சேம் நம்பர் தான் இங்கேயும் கொடுத்துருக்கோம். ஆறுக்கு நாலு நாலுக்கு ஆறு அதே நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம நாலுக்கு ஆறு ஆறுக்கு நாலுங்கிற நம்பர் இங்கே கொஞ்சம் அதிகமாக ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழு ரெண்டு நாலு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இது கூட எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் கிடைக்கிது. எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு. சரிங்களா? இந்த மாதிரி எதுவும் மெத்தடில் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க. நமக்கு தெரிஞ்ச ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நம்மளுடைய ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அன்பும் ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக வந்து இப்போயே வந்து அவங்க வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அதுக்காக மட்டும்தான் நம்ம செய்கிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால் அவங்க வந்து இதை வச்சு ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. அதாவது அடுத்த கட்ட லெவலுக்குன்னா அவங்களுடைய இன்னும் ஹெல்ப் பண்ணுற விஷயத்த நீ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், அடுத்தடுத்து நிறையா நிறையா குழந்தைங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சேனலே ஆரம்பிச்சிருக்காங்க. இதை வச்சு அதாவது நம்ம எவ்வளோ பேர் வந்து கோடிக்கணக்கான சப்ஸ்கிரைபர் வச்சு லட்ச லட்சமாக சம்பளம் வாங்கி அதை வெட்டியாக செலவு பண்ணுறாங்க. அதை விட்டுட்டு இதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா இதை வச்சு நம்ம நீங்கள் வேறு யார்ட்டையுமே டொனேட் கேட்காம அங்கே எங்கள் இத்தனை பேருக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், அத்தனை பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுறோம், நீங்கள் டொனேட் கொடுங்கன்னு கேட்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து ஒரு சேனல் மூலிமா அவங்க ரன் பண்ணி அதுலேருந்து வர காசை வச்சு மக்களுக்கு நல்லது பண்ணணும், குழந்தைங்களுக்கு ஏதோ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. அந்த விஷயம் நல்லாயிருக்கு. அதனால தான் நம்ம அதை ப்ரமோட் பண்ணுறோம். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டிங் கொடுங்க, சரிங்களா? அவங்க சொல்லியிருக்காங்க ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் எப்படி பண்ணுங்கள், ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வர வரைக்கும் கொஞ்சம் எங்களுக்கு ப்ரமோட் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அவங்க காசு பணம் நம்மள்ட்ட கேட்கல, அதுக்கு பதில் ஒரு ஹெல்ப்பு கேட்டிருக்காங்க. அந்த ஹெல்ப்பை தான் நான் செய்கிறேன். அது உங்களை நம்பி தான் செய்கிறேன். எனக்கு நான் தனிப்பட்ட ஆள் கிடையாது, உங்கள் கூட சேர்ந்து நானும் ஒரு அர்த்தம் தான். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நீங்கள் கண்டிப்பாக இந்த சேனலுக்கு கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட் மட்டும் இருந்தால் போதும், கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நல்லது நல்லது பண்ணுவோம். கெட்டது பண்ண வேண்டாம், நல்லது பண்ணுவோம். ஏன்னா கெட்டது பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, நல்லது பண்ணதுக்கு ஆள் கம்மியாக இருக்காங்க. இது நம்மளை மாதிரி ஒரு சில பேர் தான் நல்லது பண்ணுறாங்க. அவங்களுக்கு நம்ம சேனல் சார்பாக, நம்முடைய இது சேனல் சார்பாக, என்னுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாக நம்ம பண்ணுறோம். கண்டிப்பாக நல்லது பண்ணுவாங்க நம்புகிறோம். ஏன்னா இந்த ஃபீல்டில் இருக்கவங்களெல்லாம் நல்லவங்களாக தான் இருப்பாங்க மேக்ஸிமம். ஏன்னா அடுத்தவங்க கொள்ளையடிக்காமல் நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு நம்பர் எடுத்து நம்மளை வின் பண்ணுவோம், அது போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நமக்கு நல்லா தான் நினைப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நமக்கு அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நாளைக்கு இந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. நாலு நம்பர் பிரதானமாக கிடைக்கிது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு நம்பர் சி போர்டில் எதாவது வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குது.